மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்ற காணொளி முழுக்க முழுக்க இறை இன்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவிலே நாம் நமது சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒரு முக்கியமான தலைப்பு. இது ஒரு மூதுரை. இந்த மூதுரை இதில் உள்ளே ஒளிந்திருக்கும் ஞான மார்க்க விளக்கம். அந்த ஞான மார்க்க விளக்கத்தை தெளிந்து உணர்ந்து உணர்ந்ததை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் இப்பொழுது பெருமகிழ்வடைகிறேன். நண்பர்களே, இந்த மூதுரை என்னவென்றால், ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு. இது ஒரு அனைத்து நண்பர்களுக்கும் தெரிந்த ஒரு சொற்றொடரே. இது மூதுரையாக சொல்லப்படுகிறது. இதில் ஒளிந்திருக்கும் ஒரு அற்புதமான ஞான மார்க்க விளக்கம் என்ன என்பதை நாம் இப்பொழுது தெளிவாக உணர்ந்து கொள்ள இருக்கிறோம். நண்பர்களே, கொக்கு தன்னுடைய உணவிற்காக மடை வாயிலே காத்து கொண்டிருக்கிறது. மீன்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு பொருத்தமான தேவையான மீனை அடையும் வரை அது காத்திருக்கிறது என்பதாக பொதுவான கருத்து இது. ஆனால் இதை தாண்டி உள்ளே ஒரு அருமையான ஞான மார்க்க விளக்கம் இருக்கிறது. இந்த விளக்கம் வேறு எங்கும் உங்களுக்கு கிடைக்காது என்றே கருதுகிறேன். கிடைத்தால் மகிழ்ச்சி. நண்பர்களே, ஒவ்வொரு சூழ்நிலையையும் நமது ஞான பெருமக்கள் உள்ளே சில சொற்றொடர்களை அடுக்கி அந்த சொற்றொடருக்கு அறிவுபூர்வமாக சிந்தித்து அந்த நிலையிலே ஏற்படக்கூடிய விளக்கங்களை நாம் பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சில சொல்லை மறைத்து வைத்திருக்கிறார்கள். அதை நாம் உணர்ந்து கொண்டு தெளிவு பெற வேண்டும். சரி, இப்பொழுது இதற்கான விளக்கம் ஞானமார்க்க விளக்கம். நண்பர்களே, இப்பொழுது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடல் அழுக்காகி விடுகிறது, உடை அழுக்காகி விடுகிறது. இந்த உடையையும் உடலையும் அழுக்கு போக்க வேண்டும் என்றால் என்ன செய்கிறோம்? சவர்க்காரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே சோப்பு இருக்கிறது அல்லவா? அந்த சோப்பை கொண்டு சுத்தப்படுத்துகிறோம். அழுக்கு நீங்கி விடுகிறது, தூய்மை அடைந்து விடுகிறது. அதை உடுத்தும் போது நமக்கு ஒரு நல்ல ஒரு உணர்வு ஏற்படுகிறது. குளிக்கும் போது எப்படி ஒரு காந்தாற்றல் மிகுந்து உடல் புத்துணர்ச்சி பெறுகிறதோ, நல்ல உடையை, அழுக்கற்ற உடையை உடுக்கும் போது நமக்கு எப்படி ஒரு தெளிவு நிலை, உணர்ச்சி நிலை மாறுகிறதோ, அதுபோல மனமும் அழுக்கற்று இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மனம் அழுக்கை நீக்கிவிட்டு மனம் தெளிவாக, புத்துணர்ச்சியாக, ஆனந்தமாக இயங்கினால் எப்படி இருக்கும்?
உடல் உடை சுத்தப்படுத்தும் போது ஏற்படும் அதே ஆனந்தம் மனத்தை சுத்தப்படுத்தும் போது ஏற்படுகிறது என்பதுதான் உண்மை. உடலுக்கு உடைக்கு சுத்தம் செய்வதற்கு நாம் நமது அறிவை கொண்டு தெளிவடைந்து சவர்க்காரம் என்ற ஒரு பொருளை கண்டுபிடித்து அந்த பொருள் மூலம் இந்த அழுக்கை நீக்கிவிடுகிறோம். அதே அறிவை கொண்டு ஞான மார்க்கத்திலே ஞானிகள் உணர்ந்த நிலைதான் இந்த மன அழுக்கை போக்கக்கூடிய ஒரு நிலை, ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அந்த பொருளுக்கு பெயர்தான் தியானம். தியானம் என்பது மன அழுக்கை போக்குவது, மன இருளை நீக்குவது, மனம் பிரகாசமாக ஒளிபெறச் செய்வது, மன அழுக்கை முற்றிலும் அகற்றக்கூடிய ஒரு பொருள் தியானம். இந்த தியானத்தை ஞான பெருமக்கள் உணர்ந்து தெளிந்து அதன் மூலம் அறிவேதான் மனமாக இருக்கிறது, அறிவும் மனமும் ஒன்றே, நமது பஞ்ச இந்திரியங்கள் மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய நிலையை இருந்து உயர்ந்த நிலையாகிய மனம் என்கின்ற ஆறாம் நிலை, அந்த ஆறாம் நிலை கொண்டதுதான் மனம். எனவே மனம் என்பது நாம் இயக்க வேண்டும், மனம் நம்மை இயக்கக்கூடாது. மனம் நம்மை இயக்கினால் அந்த நிலை துன்பத்தில் சென்று நம்மளை ஆழ் நம்மை ஆழ்த்திவிடும். அதே நேரத்திலே மனத்தை நாம் இயக்கினால் எப்பொழுதுமே இன்பம்தான். எனவே இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த தியான நிலை விளக்குவதுதான் இந்த சொற்றொடர். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு. கொக்கு எப்படி சரியான உணவிற்காக காத்திருக்கிறதோ அதுபோல மனம் தியானம் என்கின்ற நிலையை உணர்ந்து அதை தேவையான உணவு உணவு மனத்திற்கு தேவையான உணவு தியானம். சரி, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு. கொக்கு என்பது என்ன? கொக்கு என்பதற்கு நிறைய பொருள் இருக்கிறது. அதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கொக்கு என்பது கொரண்டம், வாசி, மண்டிலம், அத்திரி என்ற சொல் இருக்கிறது. எனவே இந்த கொக்கு என்பது மனம், குரண்டம் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள், அதற்கு மனம் என்று பொருள். எனவே இந்த மனம் காத்திருக்கிறது எதற்காக? இந்த ஒரு மீன் வரும் வரையிலே. இந்த மீன் என்பது என்ன? மீன் என்பது கயல், கயல் என்பது கண், விழி. நம் உள்ளே நிறைய விஷயங்கள், தேவையற்ற விஷயங்கள், தேவையான விஷயங்கள் அனைத்துமே உள்ளே நிரப்பப்படுகிறது. எப்படி? கண் வழியாக பார்த்த விஷயங்கள் அனைத்துமே பார்த்த பொருள்கள் அனைத்துமே பதிவாக்கப்பட்டு அந்த பதிவின் மூலம் உள்ளே நமது மனம் நிறைய தேக்கி வைத்திருக்கிறது. பதிவு பதிவு பதிவேடு என்று சொல்லக்கூடிய ரெக்கார்ட்ஸ். அந்த பதிவேடு நிரம்பி நிரம்பி மனம் முழுவதும் நிரம்பி விடுகிறது. ஒரு ஒரு காலகட்டத்திலே மனம் இயங்காமல் போய்விடுகிறது. ஏனென்றால் மனம் முழுவதும் நிரம்பி விடுகிறது. நல்ல விஷயங்களை உள்வாங்க முடிவதில்லை. காரணம், உள்ளே இடைவெளி இல்லை. அந்த ஸ்பேஸ் என்று சொல்லக்கூடிய இடைவெளி இருந்தால்தான் நல்ல விஷயங்களை உள்வாங்க முடியும், மனம் என்கின்ற நிலையை நாம் இயக்க முடியும். எனவே இந்த மனத்தை தியானம் கொண்டு இயக்க வேண்டும் என்றால் நாம் சில விஷயங்களை மேற்கொள்ள மேற்கொள்ள வேண்டும். அதற்கு தியானம் என்கின்ற மருந்தை உபயோகப்படுத்த வேண்டும். எனவே கொக்கு என்று சொல்லக்கூடிய இந்த மனம் தெளிவடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இந்த கண்ணால் புறக்கண்ணால் பார்க்கப்பட்ட விஷயங்களை ஓட செய்ய வேண்டும். தியானம் நாம் மேற்கொள்கிறோம். தியான பயிற்சி மேற்கொள்ளும் போது இந்த தியானம் பயின்ற அன்பர்களுக்கு தெரியும், பயிலாதவர்களும் புரிந்து கொள்ளுங்கள். தியானம் செய்யும் போது பல எண்ணங்கள் உள்ளே ஓடிக்கொண்டிருக்கும். அங்கே என்ன நடைபெறுகிறது என்றால், அந்த தியானம் என்கின்ற மருந்தை உள்செலுத்தும் போது அந்த உள்ளே இருக்கக்கூடிய தேவையற்ற குப்பைகள் அங்கே கூட்டப்படுகிறது, பெருக்கப்படுகிறது. ஸ்வீப்பிங் ப்ராசஸ், அந்த ஸ்வீப்பிங் ப்ராசஸ் வந்து தியானத்தில் நடை நடைபெற நடைபெறுகிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். தியானம் என்பது உட்கார்ந்துடன் வருவதல்ல. முதலில் இடத்தை சுத்தம் செய்ய வேண்டும். இடத்தை சுத்தம் செய்தால்தான் அங்கே நாம் இருப்பதற்கு இடம் கிடைக்கும். அதுபோல மனம் என் மனம் அடங்க வேண்டும் என்றால் மனதில் உள்ள அழுக்கை நீக்க வேண்டும், மனதில் உள்ள குப்பைகளை போக்க வேண்டும். எனவே தியானம் செய்ய அமரும் போது அனைவருக்கும் தோன்றுவது தியானம் வரவில்லை என்பதுதான். தியானம் வரவில்லை என்பது அல்ல அங்கே கருத்து. என்னவென்றால், தியானம் செய்யும் போது உங்களுக்கு அந்த மனம் சுத்தப்படுத்தும் செயல்தான் அனைத்து எண்ணங்களும் காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்க வைப்பு நிலை. அதை விட்டு விடுங்கள், அது ஓடும் வரையில் ஓடட்டும். அதுதான் ஓடுமீன் ஓட. இந்த கயல் என்று சொல்லக்கூடிய பார்த்த விஷயங்கள், அதிலே ஏற்படக்கூடிய பதிவிட்ட விஷயங்கள் உள்ளே இருக்கிறது. அந்த உள்ளே இருக்கும் விஷயங்கள் அனைத்துமே ஓட வேண்டும். அதுதான் ஓடு மீன் ஓட. ஒரு மீன் வரும் வரையில். அந்த ஒரு மீன் என்பது என்ன? ஒரு மீன் என்பது, உரு என்பது மிக்க உயர்ந்த என்று பொருள். அந்த மிக்க உயர்ந்த என்றால் அதைவிட உயர்ந்த பொருள் எதுவுமே இல்லை. அப்படி என்றால் என்ன பொருள்? அதுதான் தியானம் செய்யும் போது ஏற்படக்கூடிய இந்த சக்கரங்கள் இயங்கும் போது குண்டலினி மகாசக்தி எழுச்சி பெற்று எழுகிறது. எழும்போது நெற்றி புருவம் அங்கே இயங்குகிறது. நெற்றி புருவம் என்பது மூன்றாவது கண். அந்த மூன்றாவது கண் இயங்கும் போது நமது அறிவு தெளிவாகிறது. அறிவு தெளிவாகும் போது கூரிய சிந்தனை, நேர்கொண்ட போக்கு, நிறை மனம், உயர்வான ஒரு சிந்தனை இவை அனைத்தும் வருகிறது. இதற்கு மூல காரணம் இந்த நெற்றி புருவம் என்ற என்கின்ற ஆக்கினை சக்கரம், அங்கே இருக்கக்கூடிய பிட்யூட்டரி என்று சொல்லக்கூடிய சுரப்பி, அதுதான் தலைமை சுரப்பி. அந்த சுரப்பி தான் அனைத்து சுரப்பிகளும் இயக்குகிறது. எனவே தலைவன் எப்படி எவ்வழியே குடிமகன் அவ்வழி என்பது சொல்வது சொல்வது போல அந்த தலைவன் தன் நிலை மாறும்போது மற்ற சுரப்பிகளும் ஒழுங்கே இயங்குகிறது. உடல், மனம், உயிர் என்ற சொல்லக்கூடிய நிலை தெளிவாக இயங்குகிறது. உடல் நோயற்று இருக்கிறது. உடல் நோயற்று இருக்கும்போது நமது மனம் தெளிவாக இயங்குகிறது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உடற்பிணியை விட மனப்பிணி மிக மோசமானது. மனப்பிணியை போக்குவது என்பது சாதாரண காரியம் அல்ல. மனப்பிணி வைந்து வந்துவிட்டால் நமது உடல் பிணி அதுவாக வந்துவிடும். எனவே மனம்தான் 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 அனைத்திற்கும் ஒரே காரணியாக இருக்கிறது. மனம் என்கிற நிலையை நாம் தூய்மையாக வைத்திருந்தால் நமக்கு நோய் என்ற நிலை சுத்தமாக வராது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனநோய் வழியாகத்தான் உடல் நோய் வருகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நண்பர்களே, இந்த ஓடு மீன் ஓட என்ற காட்சி நமது கண் புறக்கண்ணால் பதிக்கப்பட்ட காட்சிகள் அனைத்தும் நீக்கப்பட வேண்டும் என்றால் அகக்கண்ணை திறக்க வேண்டும். ஒரு மீன் வரும் வரை என்றால் ஒரு மீன் என்பது அந்த ஆக்கினை சக்கரம். அந்த ஆக்கினை சக்கரம் வரும் வரையிலே நாம் காத்திருக்க வேண்டும். இந்த தியானம் செய்யும் போது ஏற்படக்கூடிய குப்பைகளை அகற்றும் நிலை பிராசஸ் வெளியே செல்ல வேண்டும். அதற்கு நாம் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். அந்த முழு ஒத்துழைப்பு தரும்போது மனக்குப்பை அனைத்தும் நீங்கி விடுகிறது. நீங்கி விடும்போது அங்கே என்ன நடக்கிறது? அந்த கொக்கு என்கின்ற மனம் வாசி என்கின்ற நிலையை அடைகிறது. வாசி என்பது மூச்சு. மூச்சு என்பது அந்த தியானத்திற்கு தேவையான ஒரு மூலப்பொருள் சுவாசம், அதுதான் வாசி. அடுத்து மண்டிலம். மண்டிலம் என்பது என்ன? மண்டிலம் என்பது சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய நிலை. சூரியகலை சந்திரகலை. அந்த வாசி என்று சொல்லக்கூடிய மூச்சு வழியாக சூரியகலை சந்திரகலை உள்வாங்குகிறோம். உள்வாங்கும் போது நெற்றி புருவம் என்று சொல்லக்கூடிய சுழுமுனை இயங்க ஆரம்பிக்கிறது. சுழுமுனை என்பது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இயங்கக்கூடிய நிலை. இரண்டு நிலையும் ஏற்படக்கூடிய இரண்டும் சேர்ந்து இயங்கும் போது இறைநிலை அங்கே அறிவு சுடராக ஞான சுடராக நெற்றி புருவம் இயங்குகிறது. அறிவே மனமாக, மனமே அறிவாக, இறைவனே மனம் அறிவு என்கின்ற நிலையிலே மாறி பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய இறைப்பொருளோடு தொடர்பு கொள்கிறது. நாம் எதோடு தொடர்பு கொள்கிறோமோ அதுவாக மனம் மாறிவிடும். எனவே தியானம் என்கின்ற நிலையிலே இறைவனோடு தொடர்பு கொள்ளும் போது இறைப்பொருளோடு தொடர்பு கொள்கிறோம். அலை இயக்கம் அங்கே தோன்றுகிறது. அலை இயக்கம் தோன்றும் போது மனம் என்கிற நிலை தூய்மை அடைகிறது. அப்ப எது வழியாக இந்த சுவாசம் மேற்கொள்ளப்படுகிறது என்றால் அத்திரி என்று சொல்லக்கூடிய துருத்தி. துருத்தி என்பது நாசி. இவ்வளவு பொருளும் அடங்கியிருக்கிறது இந்த ஒற்றை சொற்றொடரிலே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே அந்த ஓடு மீன் ஓட என்பது இங்கே வேறு மாதிரியாக ஒரு பொருள் கொண்டாலும் இதன் ஞானமார்க்க விளக்கம் இவ்வளவு இருக்கிறது நண்பர்களே. எனவே உடலழுக்கை உடையழுக்கை போக்குவதற்கு சவர்க்காரம் எப்படி பயன்படுகிறதோ அதுபோல மன அழுக்கை போக்குவதற்கு ஒரே வழி தியானம் என்கின்ற ஒரு மருந்து தான். இதை புரிந்து கொள்ள வேண்டும். நம் உலகத்திலே பல பேர் மனப்பிணியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் மன தூய்மை இல்லாததுதான், மன அழுக்கு நிரம்பி வழிவதுதான், மனம் குப்பை மேடாக இருப்பதுதான். எனவே இந்த குப்பை மேடாக இருக்கக்கூடிய மனத்தை நீக்க உடல் உடையை உடலையும் உடலையும் இந்த உடையையும் எப்படி சவர்க்காரம் என்ற சோப் கொண்டு தூய்மைப்படுத்துகிறோமோ அதுபோல தியானம் என்கின்ற மருந்தை உள்வாங்கி தியானமும் நல்ல குருவை பார்த்து அந்த குருவின் வழி நடந்து முறையாக பயிற்சி பெற வேண்டும். தியானம் என்பது பிறர் சொல்வதை கேட்பதல்ல, நீங்கள் உணர்வது, உணர்ந்த நிலை, அது ஒரு ஆனந்த நிலை, ஒரு அற்புத நிலை. இதை நீங்கள் மேற்கொண்டால் ஒழிய இந்த தியான நிலை உங்களுக்கு விளங்காது நண்பர்களே. எனவே இந்த மனப்பிணியை போக்கும் ஒரு மாமருந்தாக தியானம் இருக்கிறது. இந்த தியான நிலை உணர்ந்து கொள்ளுங்கள். தியான நிலை உணர்ந்து கொண்டால் நமக்கு இந்த ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு என்பதன் உட்பொருள் தெளிவாக விளங்கிவிடும். ஞானம் நமக்கு கிடைத்துவிடும். எனவே அறிவே மனமாக இருக்கிறது. அந்த அறிவுதான் அனைத்தையும் இயக்குகிறது. அறிவு என்பது வேறொன்றுமல்ல, இறைவன். இறைவன் என்பது வேறொன்றுமல்ல, பிரபஞ்ச இயக்கம். பிரபஞ்ச இயக்கம் ஒன்றுமல்ல, நாமும் பிரபஞ்சமும் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய ஒரு பகுதி பொருளே நாம். எனவே அதோடு இயங்கும் போது எப்படி ஒரு தாய் தன் குழந்தையை அணைத்துக் கொள்கிறாளோ அதுபோல நாம் இறைவனோடு தியானம் என்கின்ற நிலையில இயங்கும் போது இறைவன் நம்மை அணைத்துக் கொண்டு நமக்கு எந்தவித துன்பமும் நேர விட மாட்டான் என்று கூறி இந்த ஞான மார்க்க விளக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஓடுமீன் என்று சொல்லக்கூடிய அந்த பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் அனைத்தும், தேவையற்ற காட்சிகள் அனைத்தும் நீங்கட்டும். உருமீன் என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவம் தியானம் என்கின்ற நிலையிலே உங்களுக்கு இயங்கட்டும். நல்ல குரு கிடைக்கட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.